ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோமுங்க. கிரக நிலை மாற்றங்கள். இந்த கிரக நிலைகள் மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்று பேச போறோமுங்க. அவசியமா இந்த காணொலியை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல எத்தனை பேர் ஜாதகம் பார்த்திருக்கீங்க? நீங்க ரிஷப ராசியா இருக்கலாம், மேச ராசியா இருக்கலாம், மிதுன ராசியா இருக்கலாம், பன்னெண்டு ராசியில ஏதாவது ஒரு ராசியா நீங்க இருப்பீங்க. இப்ப இந்த ராசிக்காரர்கள் இவங்க தான் இதை பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும்னு இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுக்குமே நாங்க இந்த விஷயத்த போடுறோமுங்க. ஒளிப்பதிவா நாங்க பதிவேற்றி உங்களுக்கு கொடுக்குறோமுங்க. அதுல ரொம்ப முக்கியம், நீங்க பார்த்துட்டு பார்க்கலனா கூட யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில நேரங்கள் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமுங்க. ரொம்ப அற்புதமான தருணங்களை ஏற்படுத்துமுங்க. அதுல அப்படி ஒரு தருணம் தான் இந்த காலகட்டமுங்க. இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை எளிதா கொடுக்கக்கூடிய நேரமுங்க. ரொம்ப கனவு கண்டு இருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவா வச்சிருந்தாங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்திருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்பல்கள் கூட நம்ம மனசுல இருக்குமுங்க. இப்ப அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு முத்தாய்ப்பா ஏற்படக்கூடிய நேரமுங்க. தீர்வுனா என்னன்னா நம்ம நினைக்கிறது நடக்கும், அதுதாங்க தீர்வு. அப்படி இந்த தீர்வுக்குள்ள சில சூட்சமங்கள் காத்திருக்குங்க. இதுல எதை செஞ்சா நமக்கு எளிமையா தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி அழகா உங்களுக்கு பரிகாரத்தோட சொல்ல போறேங்க. அடுத்ததா கிரக பெயர்ச்சிகள்ங்க. சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், budhan, செவ்வாய், குரு மற்றும் கேது எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்ப பாசிட்டிவா எந்த அளவுக்கு நம்மளுடைய நடப்புகளை கொடுக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்துவதற்கான பதிவு தாங்க இது. அதுல முக்கியமா ஒரு நான்கு கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. இது ஆண்டவனுடைய உத்தரவுங்க. அந்த நான்கு கிரகங்கள் அதுக்கு நாம என்ன ஸ்ரேயஸ் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் உங்களுக்கு தகவலா கொடுக்கிற அரிய சந்தர்ப்பம் இதுங்க. வாங்க ஒவ்வொரு ராசிக்கு போவோமுங்க. உள்ளதை சொல்வார் நல்லதை செய்வார் வேறொன்றும் தெரியாது. இந்த பாட்டு பாடும்போது எனக்கு தெரியிற ஒரே ராசி, கண்ணுக்கு வரக்கூடிய ராசி மகர ராசி தாங்க. உள்ளதை சொல்வார் நல்லதை செய்வார். இந்த மகர ராசியோட குணம் அதுதாங்க. எதுவா இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு அன்பு காட்டணும் அப்படின்னாலோ, அவங்க கிட்ட வேலை பார்க்கணும்னாலோ, எவ்வளவு தலைகணம் எவ்வளவு தலைகணமே அவங்களுக்கு இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அப்பனா என்ன, தலைகணம் எவ்வளவு தூரம் உயர்ந்தாலும் ஒரு நல்ல மாணவன் நல்லா படிச்சிருப்பான், டேலண்டா இருப்பான். ஆனா அவனுடைய பழைய எச்சம் வந்தா பழைய ஹெச்சம் வந்தாருன்னா அந்த மரியாதைய கொடுப்பாங்க. அதாங்க மகர ராசி. தனக்காக வாழ்றத அந்த கா வாழ்ற அந்த காலத்தை விட மத்தவங்களுக்காக தியாகம் பண்ணக்கூடியவர்கள்னா அது மகர ராசிங்க. தியாகம் பண்ணக்கூடியவர்கள் தனக்கு முன்னாடி தான் நினைச்ச மாதிரி சில விஷயங்கள் இருக்காதுங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்க கூடியவர்கள். உண்மையிலே இந்த பழக்கம் எல்லாம் இருக்கிறதுனாலதான் மகர ராசிக்காரங்க அதிர்ஷ்டசாலிகள்னு நான் சொல்லுவேங்க. எப்படின்னா மகர ராசிக்காரங்களை அவ்வளவு சீக்கிரம் யாரும் வளர விட மாட்டாங்கங்க. மகர ராசியை சீக்கிரமா வளர விட மாட்டாங்கங்க. அவர்களுடைய திறமை ஆண்டவனுக்கு மட்டும் வெளிச்சம்ங்க. அவர்களோட உரிமையை பறிச்சிருவாங்க. மகர ராசியோட உரிமையே பறிக்கப்படுமுங்க. சில பேர் கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போய் மகர ராசிக்காரனை இழுத்து விடுவாங்க. அதெல்லாம் பட்டு அவர்கள் பண்ண புண்ணியம், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நட்பு, அவர்களுடைய செயல் அணுகுமுறை, சிரிப்பான முகம், அதுவே சிறப்பான முகம்ங்க. எவ்வளோதான் மேல ஒரு கெட்ட பேரு அவ பேரு வந்தாலும், அதாவது ஆத்மார்த்தமா அந்த கண்ணை மூடி சிரிக்கிற ஒரு சந்தோஷம், கண்ணை மூடி பேசக்கூடிய பழக்கம், பார்வையை நேரடியா செலுத்தாம கடைக்கண் பார்வையா செலுத்தக்கூடிய நல்ல ஒரு செய்தியெல்லாம் மகரத்திற்கு உண்டுங்க. நேரா பார்க்க மாட்டாங்க மகர ராசிக்காரங்களப்பா, கடைக்கண் பார்வை இருக்கு. அதாவது சில பேரை பார்த்து பொறாமைப்படுறதெல்லாம் நிறைய பேருக்கு குணம் உண்டுங்க. அதுல மகரத்துக்கு பொறாமைனா என்னன்னே தெரியாதுங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு நாலு கிரகங்களுடைய சேர்க்கை நல்ல யோகத்தை கொடுக்குதுங்க. அதுல ரொம்ப முக்கியம் ஜென்மத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களை ஆட்டி படைச்சிடலாம்னு நினைச்சவன்லாம் இன்னைக்கு ஆடி போயிடுவாங்க. டவுசர் கழண்டுடுமுங்க. நல்ல செய்திகள் வந்து சேருமுங்க. பிரச்சனைக்குரியவர்கள் எல்லாம் பரிதாபத்துக்குரியவர்களா மாறுவாங்கங்க. நீங்களே அவனை ஜாமீன்ல எடுக்கிற மாதிரி இருக்குமுங்க. உதவி பண்ற மாதிரி இருக்குமுங்க. நம்ம போட்டு பிள்ளைங்க விட்டுட்டு போவாங்க போங்க, தெரியாம பண்ணியிருப்போம் அப்படின்னு மேலிடத்துல நாம சிபாரிசு பண்ற மாதிரி இருக்குமுங்க. அதே மாதிரி இல்ல ராசியில உங்களுக்கு சூரியனும் சேர்ந்திருக்கிறாருங்க. இப்போ மாசி மாசம் ஒன்னாம் தேதி தான் இரண்டாம் இடத்துக்கு போறாருங்க. அப்ப சத்ருக்கள் மூலமா எந்த சத்ருலாம் இருந்தாலும் அவெல்லாம் ஜெயம், அவனால வெற்றி கிடைக்குமுங்க. எதிரிகள் எல்லாம் ஒளிஞ்சிருவாங்க. கௌரவம் உயருமுங்க. பெரியவர்களுக்கு முன்னோர்களுக்கு ஆட்டம் வேண்டிய கடமைகள் எல்லாம் இப்ப கரெக்டா போய் செய்வீங்க. யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டீங்க. எல்லார் மனசுலயும் இடம் பிடிக்க போறீங்கப்போ, அதுவும் சந்தோஷம் பெருகுமுங்க. இரண்டாவது வீட்டுல சுக்கிரன் வேற இருக்காருங்க. ராகு, சுக்கிரன், budhan அறிவு பளிச்சிடும் புத்திசாலித்தனமா சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவீங்க. மனக்கட்டுப்பாடு இருக்குமுங்க. சில இந்த இச்சைகள் எல்லாம் இப்போ உங்களை விட்டு வெளியில போயிடுமுங்க. இச்சையே இருக்காதுங்க. சபலம் அதெல்லாம் போயிடுமுங்க. இருக்கவே இருக்காதுங்க. ஏதாவது மேல ஒரு ஆசை சில பேருக்கு பாத்தீங்கன்னா சுகர் இருக்கும், இனிப்பு பண்டத்தை பார்த்த உடனே ஆசை வரும். இப்ப பாத்தீங்கன்னா அது எனக்கு சுகர் இருக்குங்கிறது மறந்துடும். இனிப்பு மேல ஆசை வராது. இதுதான் ஹைலைட். சுகர் இருக்கு, இனிப்பு எனக்கு வேணாங்கிறது விட்டு கொடுக்கறதுக்கு சமம்ங்க. அப்ப நான் ஆசை எந்த நேரத்துல வேணாலும் வெளியில வருமுங்க. இப்ப மகர ராசியோட குணம் என்ன தெரியுமா? சுகர் இருக்கிறத மறந்துட்டு இனிப்பு எனக்கு வேணாண்டா, பிடிக்கல அப்படின்னு சொல்ல தோணுமுங்க.
நான் சொல்றது எல்லா விஷயத்துக்கும் இப்ப ஓகே. எப்படி நம்ம மனசை இப்ப பக்குவமானதுன்னு நீங்களே உங்களை யோசிக்கக்கூடிய காலகட்டமுங்க. ஒரு தப்பான நட்புகளே இருந்தா கூட அந்த நட்பை டக்குன்னு விட்டுட்டு வெளியில வர வேண்டிய நேரமுங்க. சோ மகரத்தை வந்து கௌரவமா மாத்தக்கூடிய நேரமுங்க இப்ப நடந்துட்டு இருக்கு. மகர ராசிக்கு ஒரு சிறப்பான சந்தர்ப்பங்கள், தருணங்கள், உடல் நலத்துல மட்டும் ஒரு பயம் இருக்குங்க. ஏதாவது உடம்பு ஆயிடும், ஏதாவது உடம்புக்கு ஆயிடுமோ, ஏதாவது பிசிக்கலி மென்டலி நம்ம அப்செட் ஆயிடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் மட்டும் இருக்குமுங்க. அது பயப்படாதீங்க. நடைப்பயணை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. நடைப்பயிற்சி மகர ராசி எதை மிஸ் பண்ணாலும் நடைப்பயிற்சியை மிஸ் பண்ணிடாதீங்க. அது ஒண்ணு போதுங்க உங்களுக்கு. ஏதாவது ஒரு சிவஸ்தலம், சிவாலயம், அப்படி இல்லைன்னா சித்தர் பீடம், சித்தர்கள் இருக்கக்கூடிய வாழக்கூடிய இடம், இந்த இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. மனசை அப்படியே கண்ட்ரோல் பண்ணுங்க. மனசை கண்ட்ரோல் பண்றதுன்னா எதுவுமே சிந்திக்காத மனமேன்னு சொல்லக்கூடாது. நீ மட்டும் சிந்தி, எங்க வேணாலும் மேய்ஞ்சிட்டு வா, மேய்ஞ்சிட்டு இங்க வந்துடு, அது பேர் தான் கண்ட்ரோலுங்க. சில பேர் மனசை கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து நான் தப்பு பண்ணக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பா அந்த மனசு மானங்கணையா தப்பு பண்ணுமுங்க. தப்பு பண்ற பக்கத்திலேயே போய் நம்ம நிப்போமுங்க. மனசை விட்டுறணுமுங்க. அது தப்பு பண்ணாதுங்க. அவ்வளோ தைரியம் கிடையாது மனசுக்கு. அது சாட்சி இருந்தாதான் தப்பு பண்ணுமுங்க. அதுக்குதான் மனசாட்சின்னு பேருங்க. மனம் ஒண்ணு இருக்கு, சாட்சி யாரு? எவனாவது பக்கத்துல நம்மளை ஏத்தி விட்டுனா தான் நமக்கு கோவமே வருமுங்க. அது வரைக்கும் மகரத்துக்கு எல்லாம் கோவமே வராதுங்க. அதனாலதான் உங்க பக்கத்துல இருக்கிறவன் தான் உங்களுக்கு பிரச்சனைங்க. யார்கிட்டையும் ரொம்ப சிரிச்சு பேசிடாதீங்க இந்த நேரம். நீங்க சிரிச்சு பேசுனீங்கன்னா உங்கள்கிட்ட பக்கத்துல இருந்து அவன் சிரிச்சு பேசுறதை கேட்டுட்டு போவாங்க. நீங்க சிரிச்சதை இன்னொரு இடத்துல போய் சொல்லுவாங்க, அப்படி சிரிக்கிறாருங்க அவரு அப்படின்னு வாங்க. ரெண்டு நாளைக்கு உங்க வீட்டுல சிரிப்பே இருக்காதுங்க அதுக்கப்புறம். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கவனமா இருங்க. பிசிக்கலி மென்டலி அப்செட் ஆகாதீங்க. ஏதாவது ஒரு முடிவெடுக்கிறதா இருந்தா தைரியமா முடிவெடுங்க, திடாகாத்திரமா முடிவெடுங்க. நல்ல விஷயம், சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் அப்படிங்கிறது என்னன்னா, பச்சை கற்பூரம்னு சொல்லி விற்குமுங்க. அதை வாங்குங்க. உங்க வீட்டுல தீபாராதனை பண்ற போது பச்சை கற்பூரம் வச்சு ஏத்துங்க. அந்த கற்பூரம் கரையும் வர உங்களுடைய கஷ்டங்கள் கரைஞ்சிருமுங்க. டெய்லி கற்பூரம், பச்சை கற்பூரம், அது மாதிரி பாத்தீங்கன்னா சனிக்கிழமையில துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு சாத்துங்க. மகர ராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. உங்க கையில இருந்து ஒரு துளசி பெருமாள் கோவிலுக்கு போயிடணுமுங்க. அது ஹனுமாருக்கு சாத்துவீங்களோ பெருமாளுக்கு சாத்துவீங்களோ தெரியாது, சக்கரத்தாழ்வாருக்கு சாத்துவீங்களோ தெரியாது. சனிக்கிழமை உங்க கையில இருந்து ஒரு துளசி பெருமாளுக்கு போய் சேரணுமுங்க. அப்படி சேர்ந்ததுன்னா உங்களால போக முடியலனா கூட அந்த அந்த பக்கம் போறவங்க பாருங்க கோயிலுக்கு, அவங்க கிட்ட கொடுத்து துளசிய சாத்திட்டு போங்க.
அவ்வளவுதான். துளசி போகணுமுங்க, உங்க வீட்டுல இருந்து போகணுமுங்க. நேரா நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம என்ன பண்றோம், நிறைய கோயில் வாசல்ல போய் துளசியை வாங்குறோம், சாமிகிட்ட கொடுத்துட்டு வரோம். அதோடைய பலன் நாற்பது சதவீதம் தான். உண்மையிலே வீட்டுல துளசி எடுத்து பறிச்சு கட்டி எடுத்துட்டு போனா நூறு சதவீதம் நமக்கு பலனுங்க. துளசி மாலை தான் கட்ட முடியல சாமினா துளசியை முதல் நாள் வாங்கிட்டு வந்து வச்சிருந்து மாலை கட்டி திரும்பி வீட்டுல இருந்து எடுத்துட்டு போனா நூறு சதவீதம் கிடைக்குமுங்க. வெத்தலை மாலையா இருக்கட்டும், துளசி மாலையா இருக்கட்டும், கடையில வாங்கி கொடுத்தீங்கன்னா முப்பது சதவீதம் தாங்க லாபம். எழுபது சதவீதம் உங்களுக்கு கிடையாதுங்க. ஆமா மகர ராசிக்காரவங்க அதை செய்யுங்க. பச்சை கற்பூரம் டெய்லி உங்க வீட்டுல கொளுத்துங்க, செஞ்சு பாருங்க. ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். சூர சுரக்கான்னு சொல்லுவாங்க, தேங்காவை சுக்குநூறா சூரக்கான்னு சொல்லுவாங்க, தேங்காயை சுக்குநூறா உடைக்கிறது. நிறைய சம்பாதிக்கிறீங்கன்னா டெய்லி உங்க வீட்டுல ஒரு தேங்காய் உடைங்க. ரொம்ப நிறைய சம் சம்பாதிக்கிறோம் சாமி, நல்ல பணம் வருது சாமி அப்படின்னா நாலு பேர் பாக்குற அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன் சாமின்னா டெய்லி ஒரு தேங்காய் உடைங்க, அவ்வளவுதான். தெரியாது, ஆனா ஓரளவுக்கு தெரியும்னா வாரம் ஒரு தேங்காய் உடையுங்க. அதுவும் சனிக்கிழமையில உடையுங்க. ரொம்ப தெரியாதுங்க, நானே பணத்துக்கு தட்டுப்பாட்டுல தான் இருக்கேங்க. ஆனா கண்ணை கண்ணை கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷம் ஓடுதுங்கன்னா மாசம் ஒரு தேங்காய் உடையுங்க. உங்க ஜென்ம நட்சத்திரத்தை இன்னைக்கு இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, உங்க திருஷ்டி எல்லாம் பறந்துடுமுங்க. நெத்தியில சந்தனம், உடம்புல கொஞ்சோண்டு சந்தனம் பூசுங்க. சந்தனம் உங்க உடம்புல இருந்தது, மனசுல இருந்த நெஞ்சில இப்படி இந்த இடத்துல இங்க மூணு இடத்துல சந்தனம் இருக்கணுமுங்க. ஆண்களா இருந்தா இந்த ரெண்டு கையிலையும் இந்த இடத்துல வச்சுக்கலாமுங்க. பிரகாசமான எதிர்காலம் உண்டுங்க. அதுவும் பியூர் சந்தனம் வாங்கி நீங்க அந்த நல்லா ஒரு கட்டையில வச்சு தேய்ச்சி வச்சிட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் நிறைய பேர் உங்களை அப்படியே பார்த்து தரிசனம் பண்ணுவாங்கங்க. செய்யுங்க, நல்லது நடக்குமுங்க, நல்ல மாற்றம் உருவாகுமுங்க. கவ மகரம் கவனமா செயல்பட வேண்டிய காலமுங்க. ராசியில அஷ்டமாதிபதி சூரியன் சஞ்சரிப்பதால தொழில் குறுக்கீடுகள் அதிகரிக்குமுங்க. வேலையில திடீரென பொறுப்புகள் மாற்றப்பட்டு மன உளைச்சல் அதிகமாகுங்க. வேலை பளு மிகுதியா இருக்குமுங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு பிறருக்கு கிடைக்கலாமுங்க. தொழில்ல ஏற்ற இறக்கம் இருந்தாலும் கணிசமான பணப்புழக்கம் கைகள்ல புரளுமுங்க. சொத்து வாங்கும் முயற்சி சித்திக்குமுங்க. சிலருக்கு வீடு வாகனத்தை பராமரிக்கும் செலவு அதிகரிக்குமுங்க. வெளிநாட்டு பயணத்தில் நிலவிய தடை தாமதங்கள் விலகுமுங்க. தேவைக்கேற்ற வருமானம் இருந்தாலும் வரவிற்கு மீறிய செலவும் இருக்குமுங்க. சிலருக்கு நிர்பந்த ஊர் மாற்றம் இடமாற்றம் செய்ய நேருமுங்க. குறுக்கு வழியில வருமானம் ஈட்டுவது, தவறான நட்பு போன்றவற்றை தவிர்க்கவுங்க. பொது வாழ்வில இருப்பவர்கள் தேவையற்ற வாக்கு பிரயோகத்தை தவிர்க்க வேண்டுமுங்க. அலைச்சல் மிகுதியா இருந்தாலும் நிம்மதியான தூக்கம் இருக்குமுங்க. புதிய முயற்சிகளே கொடுக்கல் வாங்கலையும் தவிர்க்கணுமுங்க. ஏற்கனவே தொடங்கிய செயல்களை தொடர்ந்து செய்யலாமுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல ராசி பலமா இருப்பதால பண வரத்து எதிர்பார்த்த நேரத்தை விட வேகமாக வந்து சேருமுங்க. ஆனால் பூர்வீக சொத்துகளில் இருந்த பிரச்சனைகள் தீருமுங்க. வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படுமுங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து வந்த இழுபறி நீங்குமுங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத குறுக்கீடுகள் ஏற்பட்டு பின்னர் விலகுமுங்க. வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளை கையாளும் போது கவனம் தேவைங்க. பாக்கிகள் வசூலாகும் வசூலாவது தாமதமாகுமுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக தங்களது வேலைகளை செய்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் அமைதி ஏற்படுமுங்க. விருந்தினர்கள் வருகை இருக்குமுங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கோபத்தை காண்பிக்காமல் பேசுவது நல்லதுங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதுல தாமதமாகலாமுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் முடிவு எடுப்பதுல தாமதம் உண்டாகுமுங்க. கலைத்துறையினருக்கு நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வருமுங்க. அரசியல் துறையினருக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தருமுங்க. மாணவர்களுக்கு கல்வியில மட்டும் கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவுமுங்க. சக மாணவர்கள் நண்பர்கள் பிரச்சனைகள்ல தலையிடுவது தவிர்ப்பது நல்லதுங்க. பண வரவுக்கு குறைவு இருக்காதுங்க. ஆனாலும் எதிர்பாராமல் ஏற்படும் செலவுகளால கையிருப்பு குறைவதுடன் சிலருக்கு கடன் வாங்கவும் நேரிடுமுங்க. சிலருக்கு தெய்வீ தெய்வ பணிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு ஏற்படுமுங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால சற்று பொறுமையுடன் இருப்பது நல்லதுங்க. பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள்ங்க. கூடுமானவரை அவர்களை கண்டிக்காமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையே காணப்படுமுங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியம் உண்டுங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருப்பவர்களுக்கு வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்குமுங்க. பணியாளர்கள் நல்ல முறையில பணி செய்வார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு புகுந்த வீட்டு உறவினர்களிடையே ஏற்பட்டிருந்த அவப்பெயர் நீங்குமுங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவது uthradam ரெண்டு மூன்று நான்காம் பாதங்களுங்க. இந்த காலகட்டத்துல வளமும் வசதியும் அதிகரிக்குமுங்க. தம்பதியினரிடையே அன்பு மேம்படுமுங்க. உறவினர்கள் வகையில் இருந்து வந்த பிரச்சனை இருக்காதுங்க. பொருளாதாரத்துல வளர்ச்சியை காணலாமுங்க. சிலர் புதிய சொத்துக்கள் வாங்கலாமுங்க. புதிய வாகனங்கள் வாங்கலாமுங்க. உடல் நலனை பொறுத்தவரை சுமாரா இருக்குமுங்க. வழக்கு விவகாரங்கள் சிறப்பா இருக்குமுங்க. இரண்டாவதா இருப்பவங்க thiruvonam நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களா இருந்து வந்த தேக்க நிலை மறையுமுங்க. திட்டமிட்ட பணிகள் அனைத்தும் தொய்வின்றி நடக்குமுங்க. ஏற்கனவே செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள நீங்க பார்ப்பீர்கள். நல்ல வழி காட்ட நல்லவர்கள் வருவார்கள்ங்க. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குறைகள் அனைத்தும் நிவர்த்தியாகுமுங்க. கடன் வாங்க வேண்டி வந்தாலும் அனைத்தையும் திரை திருப்பி அடைப்பதற்குண்டான வழி ஏற்படுமுங்க. நஷ்டம் ஏற்படும் என நினைத்திருந்த மனக்கவலைகள் அனைத்தும் தீருமுங்க. உத்தியோகத்துல வழக்கமான பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்குமுங்க. இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. வேலை பளு குறையுமுங்க. மூன்றாவதா avittam ஒன்று ரெண்டு மூ ரெண்டாம் பாதங்க. இந்த காலகட்டத்துல இழந்த பதவியை மீண்டும் கிடைக்க பெறுவருங்க. இடமாற்ற பீதி மறையுமுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குமுங்க. வேலையின்றி இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புண்டுங்க. சிலர் தொய்வு நிலையிலிருந்து விடுபடுவருங்க.
வெளியூர் பயணம் அனுகூலத்தை கொடுக்குமுங்க. வேலையில் சிலருக்கு வெறுப்பு வரலாமுங்க. எனவே மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. அடுத்ததா உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு மற்றும் ஏழுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமருங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. தினமும் பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யுமுங்க. புண்டரிக மலர் அதன் மேல் புவனியெல்லாம் படைத்தவனே, தின் திரளால் தாடகை தன் உரம் உருவச் உருவச்சிலை வளைத்தாய், கண்டவர்த்தம் மனம் வழங்கும் கணப்புறத்தென் கருமணியே, என் திசையும் ஆளுடையாய் ராகவனே தாலேலோ தாலேலோ இப்படிங்கிற பாடலை நீங்க பாராயணம் செய்யணுமுங்க. அடுத்ததான் உங்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பிரார்த்தனை செய்து வழிபட்டு வர எல்லா கஷ்டங்களும் நீங்குமுங்க. மனதுல மகிழ்ச்சி உண்டாகுமுங்க. மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.